வணக்கம் நண்பர்களே, நான் raghavendraaara, இது Aara Updates. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே ஒவ்வொரு தொகுதியிலும் கட்சியோட நிலைமை எப்படி இருக்கு என்பதை ஆய்வு பண்ணுவதற்காக உடன்பிறப்பே வா என்ற நிகழ்ச்சியை திமுக தலைவர் ஸ்டாலின் அறிவாலயத்தில் நடத்தி வருவது நாம் அனைவரும் அறிந்ததே. அந்த வகையிலே கடந்த நவம்பர் பத்தொன்பது, அதாவது புதன்கிழமை மாலை அன்று அந்த உடன்பிறப்பே வா நிகழ்ச்சி நடத்தி முடிந்த நிலையில் முதலமைச்சருக்கு ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அவரிடம் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்த காங்கிரசின் மூத்த தலைவரும் முன்னாள் எம்பியுமான திரு ஜே எம் ஆரூன் அவர்கள் அறிவாலயம் வந்திருக்கிறாரு, உங்களை பார்க்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. சரி, வர சொல்லுங்க என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அந்த அரங்கத்திலேயே இருக்கிறார். அதாவது உடன்பிறப்பே வா என்ற நிகழ்ச்சியை நடத்துகிறார் அல்லவா, அந்த அரங்கத்திலேயே இருந்தாரு. அவரை தேடி ஜே எம் ஆரூன் வந்தார். அவரோடு அவருடைய மகன், இப்போது வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஹசன் மௌலானா அவரும் சில அவருடைய நண்பர்களும் வந்திருந்தாங்க. அவரை பார்த்தோன்னே, முதலமைச்சரை பார்த்தோன்னே ஆரூன் பாய் வந்து வணக்கம் தெரிவித்தார். வாங்க பாய், எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டார் முதலமைச்சர். நான் நல்லா இருக்கேங்க சொல்லிட்டு, என்ன விஷயம் திடீர்னு வந்திருக்கீங்க என்று கே கேட்டபோது, உங்களோட உதவி வேணும், அதுக்காக தான் வந்திருக்கேன் என்று ஆரூன் பாய் சொல்றாரு. என்ன கேளுங்க அப்படின்னோடனே, நான் வந்து வர்ற சட்டமன்ற எலெக்ஷன்ல நான் போட்டியிடலாம்னு முடிவெடுத்திருக்கேன், அதுக்கு உங்களோட உதவி வேணும் என்று கேட்கிறார். ஏனென்றால் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல்களில் வாய்ப்பு வந்த போதும் தன்னுடைய உடல்நலம் காரணமாக ஆரூன் அந்த நாடாளுமன்ற தேர்தல்களில் போட்டியிடவில்லை. அவர் பெரிய குளம் நாடாளுமன்றம் தொகுதியாக இருந்த போதிலிருந்து அங்கே வெற்றி பெற்றவர். பிறகு தேனியாக மாற்றம் பெற்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆரூனுக்கே வேட்பாளர் வாய்ப்பை காங்கிரஸ் மேலிடம் வழங்கியது. அவர் வந்து சோனியா காந்தி, ராகுல் காந்தி வரைக்கும் மிகவும் நெருக்கமானவர் என்பது காங்கிரஸ் கட்சியிலே அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட அந்த நிலையில் எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால எனக்கு இந்த வாய்ப்பு வேண்டாம் என்று காங்கிரஸ் மேலிடம் வாய்ப்பு கொடுத்த போதும் அதை அப்போது ஆரூன் மறுத்தார். அதனால தான் கடைசி நேரத்தில் இபிகேஎஸ் இளங்கோவனுக்கு ஈரோட்டிலே வாய்ப்பு கொடுக்க முடியாத அந்த காரணத்தால அவரை தேனி நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட வைத்தாங்க. அவர் அந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்தார். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் திரு ஓ பி எஸ் அவர்களுடைய மகன் ஓ பி ரவீந்திரநாத் வெற்றி பெற்றதற்கு ஒரு வகையில் ஆரூனுடைய இந்த முடிவும் காரணமாக அமைந்துவிட்டது என்று அப்போது சொல்வார்கள். இப்படி காங்கிரசின் தேசிய தலைமை போட்டியிடுங்கள் என்று சொல்லியும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட மறுத்த ஆரூன் இப்போ அறிவாலயம் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து நான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்புகிறேன் என்று தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதுவும் சென்னையில் தான் போட்டியிட போறேன் என்று ஆரூன் வந்து ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. இதை கேட்டதும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு ஆச்சரியம். எந்த தொகுதி அப்படின்னு ஸ்டாலின் கேட்டிருக்காரு. நான் வந்து மாதவரம் தொகுதியில நிற்கலான் இருக்கேன் அப்படின்னு ஸ்டாலினுக்கு இன்னும் ஆச்சரியம். ஏனென்றால் இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் மாதவரம் சுதர்சனம் தான் அந்த சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினராக இருக்கிறார். அதனால ஏன் அந்த தொகுதி அப்படின்ட்டு ஆரூனிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்க, இல்லை நான் பிறந்த ஊரே அந்த சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு தான் இருக்கு, அதனால வெளி மாவட்டங்களுக்கு எங்கேயும் வேண்டாமே அப்படின்ட்டு சென்னையிலேயே போட்டியிடலான்னு முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, இன்னும் நாள் இருக்கே என்று ஸ்டாலின் ஒரு புன்னகையை பதிலாக சொல்லியிருக்கிறார். சரி, ரொம்ப நன்றி, இந்த தகவலை உங்கள்கிட்ட சீக்கிரமே சொல்லணும், முன்கூட்டியே சொல்லணும் அப்படிங்கிறதுனால தான் உங்களை நேரில் சந்திச்சு நான் சொல்றேன் என்று ஆருண் பாய் சொல்ல, அதன் பிறகு இருவரும் சில நிமிடங்கள் மற்ற அரசியல் விஷயங்கள் எல்லாம் பேசிவிட்டு ஆருண் பாய் விடைபெற்றிருக்கிறார். இதுல இந்த சந்திப்பு நடந்து இதுல இந்த விஷயம்தான் பேசப்பட்டிருக்கிறது என்ற தகவல் மெல்ல மெல்ல திமுக நிர்வாகிகள் வட்டாரத்தில் லீக் ஆனதும் சென்னை முழுதும் ஒரு பரபரப்பு. ஏனென்றால் சென்னையில் இப்போது இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரவரது தொகுதிகளை தக்க வைத்துக் கொள்வார்களா என்ற ஒரு பரபரப்பும் இதோடு சேர்ந்து கொண்டு விட்டது. மாதவரம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு சுதர்சனம் அவர்களுக்கும் ஆரூன் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் மாதவரம் தொகுதியில் தான் போட்டியிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்ததும் அவர் காதுக்கு சென்று அவரும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். ஆனால் மாதவரம் சட்டமன்ற தொகுதியிலே இருக்கக்கூடிய சுதர்சனத்தினுடைய எதிர்தரப்பினர் இந்த தகவலை அறிந்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். என்ன விஷயம் என்று விசாரித்த போது மாதவரம் சுதர்சனத்தின் மீது பல்வேறு புகார்கள் ஏற்கனவே திமுக தலைமைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக சென்னை மாநகராட்சி தேர்தலில் அவருடைய மாவட்டத்துக்கு உட்பட்ட பத்தொன்பதாவது வார்டிலே திமுக வேட்பாளராக திருமதி கவிதா நாராயணன் அவர்கள் போட்டியிட்டார். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, இப்போ மாதவரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அந்த பகுதியிலே இப்போது திமுகவின் பகுதி செயலாளராக இருக்கக்கூடிய புழல் நாராயணன் அவர்களுடைய மனைவிதான் திருமதி கவிதா நாராயணன். இதுல என்ன விசேஷம்னா, அவர் அதாவது திருமதி கவிதா நாராயணன் அந்த சென்னை மாநகராட்சி தேர்தலில் அந்த வார்டில் வெற்றி பெற்றிருந்தால் அவர் மேயர் ஆவார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு அப்போதே நிலவியது. அவர் அவருடைய கணவர் திரு புழல் நாராயணன் முதலமைச்சர் ஸ்டாலினோடு மிகவும் நெருக்கமானவர். அந்த அடிப்படையில் இவர் வந்து மேயர் கேண்டிடேட் என்ற ஒரு விஷயம் அப்போதே திமுக வட்டாரத்தில் உறுதியாக பேசப்பட்டதால் அவரை திமுகவுக்கு உள்ளிருந்தே அவரை தோற்கடித்து விட்டார்கள் என்ற ஒரு புகார் அந்த மாநகராட்சி தேர்தல் முடிந்த பிறகு இப்போதைய பகுதி செயலாளர் புழல் நாராயணன் அவர்களாலேயே அறிவாலயத்துக்கு அனுப்பப்பட்டது. அந்த புகாரில் அவர் அதிகம் குற்றம் சாட்டியிருந்தது மாதவரம் சட்டமன்ற உறுப்பினரும் அந்த பகுதியின் மாவட்ட செயலாளருமான திரு சுதர்சனம் அவர்களைத்தான். ஏனென்றால் நம்ம ஏரியால மேயர் வந்துட்டா நம்மளுடைய செல்வாக்கு எப்படி இருக்குமோ என்ற ஒரு அந்த அரசியல் போட்டி காரணமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளரே தன்னுடைய அந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட ஒரு வார்டில் போட்டியிட்ட திருமதி கவிதா நாராயணன் அவர்களை தோற்கடிக்க எல்லா ஏற்பாடுகளும் செய்தார் என்று ஆதாரபூர்வமாக திரு புழல் நாராயணன் அறிவாலயத்துக்கு அப்போது புகார் அனுப்பினார். அது மட்டுமல்ல, திரு மாதவரம் சுதர்சனம் அவர்கள் மீது அவர் சமுதாய ரீதியாக சில ஏற்றத்தாழ்வு பார்க்கிறார் என்ற ரீதியிலும் சில கடுமையான புகார்கள் வந்து முதலமைச்சரின் கவனத்துக்கு சென்றன. ஏற்கனவே இது குறித்து சில வீடியோக்களும் அவ்வப்போது வந்து வைரலாகி இருக்கின்றன, அதாவது தேர்தலுக்கு பிறகு. இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் ஆரூன் மாதவரத்தை இப்போது கேட்கிறார் என்ற ஒரு தகவல் அங்க இருக்கக்கூடிய மாதவரம் சுதர்சனத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய திமுகவினரிடையே ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது என்கிறார்கள். சரி, மாதவரம் சட்டமன்ற தொகுதியை ஒருவேளை ஆரூன் பாயுடைய கோரிக்கையை ஏற்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவரிடம் கொடுத்து விட்டால், இப்போது வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அவரது மகன் ஹசன் மௌலானா மீண்டும் அந்த தொகுதியிலே போட்டியிடுவாரா மாட்டாரா? ஏனென்றால் காங்கிரஸ் கட்சியில் அப்பாவுக்கும் மகனுக்கும் போட்டியிடும் வாய்ப்பை கொடுப்பார்களா என்பது ஒரு கேள்விக்குறி. காங்கிரஸ் கட்சிக்கு எத்தனை சீட் திமுக அளிக்கப் போகிறது என்பது அதைவிட ஒரு கேள்விக்குறி. அதிலே யார் யார் வேட்பாளர் என்பது இன்னும் அது உட்கட்சி விஷயம். இருந்தாலும் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர்களை டெல்லி தலைமையிடம் தனக்கு இருக்கும் செல்வாக்கு காரணமாக தான் உறுதி செய்ய முடியும் என்ற நம்பிக்கையில் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து முன்கூட்டியே மாதவரத்துக்கு ஒரு துண்டு போட்டு வைக்கலாம் என்ற அடிப்படையில் தான் ஆரூன் வந்து அன்றைக்கு, அதாவது நவம்பர் பத்தொன்பதாம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். இந்த விஷயங்களின் விளைவாக ஒருவேளை ஆரூனுக்கு மாதவரம் சட்டமன்ற தொகுதி அளிக்கப்பட்டால், அதே போல இப்போது சென்னையின் இப்போதைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் அவர்களுக்கு அந்த தொகுதிகள் வழங்கப்படுமா என்ற விவாதம் ஆரூன் ஸ்டாலின் இவர்களுடைய சந்திப்பின் மூலம் இப்போது அதிகமாகி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். நன்றி.